சினிமா விழாக்கள் வித்தியாசமான படம் இதுவரைக்கும் நீங்க பார்க்காத படம் இந்த வார்த்தையை எல்லாருமே சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஆனால் என்னுடைய சினிமா வாழ்க்கை நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு நினைக்கிறேன் எண்பதுல ஆமா கரெக்டா நாற்பத்தஞ்சு வருஷம் நான் முதலும் முதலாக வித்தியாசம் என்பதை உண்மையிலேயே சத்தியமா சொல்லக்கூடிய ஒரு கதை இந்த வித்தியாசமான கதை இதை வந்து நீங்க இன்னும் அடுத்த வாரம் படம் பார்க்க போறீங்க அப்ப நீங்களே பல விதத்துல இது வித்தியாசம் ஏன்னா அந்த படத்தில் நாய் தான் ஹீரோ ஒரு ஈரிவெஞ்சு எடுத்து ஒரு படம் பெரிய ஹிட் ஆயிருக்கு ஒரு யானை ரிவெஞ்ச் எடுத்து ஒரு படம் பெரிய கிட்டா இருக்கு ஒரு பாம்பு எடுத்து நாயினா பெரிய கிட்டா இருக்கு இதுல ஒரு நாய் ரிவெஞ்ச் எடுக்குது மனுஷன் தன்னுடைய போராட்டத்துக்கு கோர்ட் படி வரைக்கும் இதுதான் இது ஒரு வித்தியாசம் ரெண்டாவது இந்த படத்துல ஹீரோ கிடையாது ஹீரோயின் கிடையாது ட்வீட் கிடையாது டான்ஸ் கிடையாது இது ஒரு வித்தியாசம் உண்மையிலே வித்தியாசமான படம் அது அதுக்காக சொல்றேன் சும்மா நாங்க வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்றாரு ஒரு ஹீரோ கிடையாது ஹீரோயின் கிடையாது ஒரு ட்வீட் கிடையாது ஒரு டான்ஸ் கிடையாது அடுத்ததுல நடிச்சவங்க போறோம் பாத்தீங்கன்னா நாய் நான் ஒரு எண்பது வயசு எண்பது வயசு குறைச்சேன் பரவாயில்ல எண்பத்திலும் சொல்லிக்கலாம் சொல்லலாம் கடவுள் இன்னும் கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அவருக்கு நன்றி ஒய்ஜி மகேந்திரன் ஏஸ் தான் இப்படி நடிச்சவங்க பிறப்புள் அது ஒரு வித்தியாசம் அதனால வித்தியாசங்கள் நிறைய இருக்கு தான் உண்மையிலேயே வித்தியாசம் சொல்றேன் அடுத்து என்னை பத்தி எல்லாரும் பேசுனாங்க அது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் ஓடிக்கிட்டே இருக்கிறேன் அதனால் ஏதோ ஆக்டிவாக இருக்கேன் அவ்வளோதான் அடுத்தது மனசு சந்தோஷமாக வச்சுருக்கிறேன் எப்போவுமே எந்த எதையும் பாரத்தை தலையில் போட்டுக்கிறது இல்லை கடைசி வரைக்கும் உடச்சிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு கூட இருக்கிறவங்களாம் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான் ஆபீஸ்க்குள்ள நுழை போது எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுவேன் ஒன்றுமே வேலை இல்லைனாலும் அவங்களோட பேசிகிட்டு இருப்பேன் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பேன் ஏன்னா வீட்டில் உட்காரக்கூடாதுன்னு நினைப்பேன் உட்கார்ந்தா படுக்கணும்னு தோணும் படுத்தால் எந்திரிக்க முடியாது அப்புறம் அவ்வளோதான் ஈஸ அந்த வாழ்க்கையெல்லாம் வேணாம் அப்படின்னா அந்த காலையில் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ்க்கு வந்துடணும் அடுத்து ஒரு பெரிய வித்தியாசம் எங்களுடைய படத்தில் சம்பந்தப்பட்டவங்க மட்டும்தான் மேடையில் சம்பந்தம் இல்லாத ஒரே ஒருத்தர் வந்து உட்கார்ந்தார் அவர் கூட சம்பந்தம் இல்லாதவங்க சொல்ல முடியாது குண்டம் அம்மா அப்பா

என்ன சொல்றது எனக்கு எல்லோரும் எல்லாம் பேசித்தான் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல என்ன சொல்லணும் எல்லாரும் ஜனவரி மாதம் குளிரில் நாங்கள் போனோம் அதான் அந்த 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 எக்ஸ்பீரியன்ஸு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அது கொடைக்கானலில் நடுஞ்சிக்கிட்டே ஷூட்டிங் பண்ணோம் ஆனால் அந்த ஷூட்டிங் ஆரம்பித்த உடனே அந்த நடுக்கமாக போயிடும் அவங்க சொன்ன மாதிரி ஜுரங்கிறெல்லாம் அது வந்து எனக்கு ஜுரம் வந்தே ப இத்தனை இத்தனை வருஷத்தில் ஜுரம்னு வந்ததே கிடையாது அங்கே ஏதோ வந்துடுச்சு நூற்றி ரெண்டு டிகிரின்ட்டாங்க ஆனால் எனக்கு தெரியும் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ஜுரம் போய்டும்னு எனக்கு தெரியும் அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு ஒர்க்குக்கு போனோன்னா ஜுரம் போயிடும் அந்த தைரியத்தில் அன்னைக்கு போனேன் சொன்ன மாதிரியே போனோன்னா அன்னைக்குன்னு பார்த்து தடியில இறக்கி குளிக்க வச்சுட்டாங்க பாக்ஸ்லாம் ஸோ ஜுரம் போயிடுச்சு அதான் ஜுரன்றது நம்ம நினைக்கிறது தானே யாதின்றதை நம்ம நினைக்கிறது தானே எனக்கு தலைவலிக்குதுன்னா தலைவலிக்குது தலைவலி இல்லைனா தலைவலி இல்லை அப்படி வாழ்க்கையை வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிட்டோம்னா கடைசி வரைக்கும் நல்லா இருக்கலாம் அடுத்தது ஒரு படம் பண்றோம்னா படத்தில் ஏதாவது நல்ல மெசேஜ் சொல்லணும்னு என்னுடைய முதல் படத்துல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த கதையை நான் கேட்டு அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே அந்த ஒரு கன்டென்ட் தான் சொன்னேன் கதையாக சொல்லலை கண்ட் ஒரு

பார்க்குறவங்களுக்கும் அதில் ஒரு எமோஷன் கிடைக்கும் கனெக்ட் ஆகும் ஏன்னா இந்த படத்தை பார்த்தவங்க கொஞ்சம் பேர் தான் அமீர் சார் பார்த்துருக்காரு பார்த்திமன் சார் பார்த்துருக்காரு விஜயாண்டனி பார்த்துருக்காரு இப்படி கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க டெல்லியிலேருந்து வந்த மேனகா காந்தி பார்த்துருக்காங்க அத்தனை பேரும் படம் முடிஞ்சு சீட்டை விட்டு எழுந்திரிக்கல அழுதுட்டு உட்காந்துருந்தாங்க நம்ம போய் என்ன அப்படின்னு கேட்ட பிறகு அந்த ஒரு எமோஷனை அந்த கனெக்ட் பண்ணணும் படம் பார்க்குறவங்களோட அந்த இந்த லைஃப்பை நாங்கள் கனெக்ட் பண்ணிட்டோம் அதுலேயும் நாங்கள் வெற்றி அடைஞ்சோம் அப்படி படம்ன்றது அப்படி தான் இருக்கணும் நல்ல விஷயங்களை சொல்லணும் ஒரு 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 டேரக்டரோ இப்போ தான் வந்து டேரக்டர் வேற ரைட்டர் வேறேன்னு கிடையாது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீதர் கோபாலகிருஷ்ணன்லாம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன்லாம் வர்றதுக்கு முன்னாடி கதாசிரியர்னு ஒருத்தர் இருப்பார் அவர் கதை சொல்லுவார் உடனே வந்து ஜெமினி ஏவிஎம் அவங்கள போகிறவங்க கதை கதையிலாக வச்சுருப்பாங்க அந்த கதையில் உட்காந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க டைலாக் ரைட்டர்ன்னு ஒருத்தர் தனியாக இருப்பார் டைரக்டர்னு ஒருத்தர் இது ஒரு பீரியட் நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்த காலங்களில் எழுபது இல்லை எழுபது வரைக்கும் அப்படி இருந்துச்சு இந்த ஸ்ரீதர் கோபாலகிருஷ்ணன் அவங்கலாம் வரும்போது டேரக்டர் ஆகிட்டார் நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா ஒரு ஒரு ரைட்டர் எழுத்தாளன் அப்படின்னு சொன்னாவே அந்த எழுத்தாளனுக்கு ஒரு பொறுப்புணர்வு ஏன்னா அந்த எழுத்தாளன் தான் வந்து க ஒரு கதாநாயகனுடைய கேரக்டரை படைக்கிறான் அவனு ஒரு படைப்பாளி அந்த அந்த ஏன்னா இங்க இங்கெல்லாம் வந்து வெறும் நடிகர்கள் மாத்திரம் நம்ம கொண்டாடுறது கிடையாது டைரக்டர்ஸையும் கொண்டாடுறோம் ஒரு ஹீரோ லெவலுக்கு டேரக்டர்ஸையும் கொண்டாடுறோம் அவங்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு வேணும் ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அந்த படத்தை பார்த்தா